ஒரு நாட்கள்ல தங்கம் மட்டும் தான் வாங்கணுமா? ஏன்னா தங்கத்தை பத்தி எல்லாருமே பேசுறாங்க. இன்னைக்கு எல்லா பக்கமும் பிரபல்யமா இருக்கக்கூடியது என்னன்னா தங்கம் வாங்குங்க. தங்கத்துக்கு யாரு குரு, வெள்ளிக்கு யார் அதிபதி சுக்கிரன். அப்ப அது இரண்டு வாங்கினால் மட்டும்தான் பெருகுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்லை. என்ன அப்படின்னா தங்கம் அப்படிங்கிறது வாங்கக்கூடியவங்க கண்டிப்பா வாங்கலாம், எல்லாராலையும் வாங்க முடியாது. ஆனா வாங்கினா பெருகும். அப்போ இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு பொருளை வாங்கும் பொழுது அது பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்ப என்ன செய்யலாம்? கல்லுப்பு மகாலட்சுமி. அப்ப வீட்டுல வற்றாத செல்வங்கள் நமக்கு வரணும் அப்படின்னா கல்லுப்பு வாங்கலாம், பருப்புகள் வாங்கலாம். அதாவது தானியம் அப்படின்னு சொல்லக்கூடிய பருப்பு வகைகள் நம்ம வாங்கி வைக்கலாம். அன்னதானங்கள் இடுவது ரொம்ப விசேஷமானது. என்ன அப்படின்னா இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு என்ன செய்யணும், இன்றைய தினம் அன்னதானம் கொடுப்பது ரொம்ப விசேஷமான ஒண்ணு. நம்மளால முடிந்த ஒரு பத்து பேருக்காவது ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் இடுவது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அது நம்ம கிடைச்சிருக்கிற பாக்கியம் என்ன அப்படின்னா பாருங்க, இந்த நாள் நம்ம எல்லா மக்களும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு இடமான ஆலயம். நமது ஆலயத்திலே அக்ஷய திருதியை நாளிலே நமக்கு வருடாபிஷேகம். அப்ப என்ன, இது மாதிரி வருடம் வருடம் இந்த ஆலயத்திலே யாக வேள்விகள் பெருகணும், நிறைய வேள்விகள் நடக்கணும், மழை பெய்யணும், இங்க கிராம மக்கள்லாம் நல்லா இருக்கணும். இந்த கிராமம் மட்டுமல்லாது அனைத்து பகுதியிலுமே மழை வருஷிக்கணும். ஏன்னா மழை பெய்தால்தான் அந்த கிராம பகுதியிலே செல்வ செழிப்பா இருக்கும். விவசாயம் எல்லாம் கிணறு கம்மாயெல்லாம் நீர் நிறையணும். நீரின்றி அமையாத உலகு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த நீருக்கு அதிபதி யார்? வருண பகவான் தான். அப்ப இந்த எவ்வளவோ வெயில் கொடுமையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் வெயிலிருந்து விடுபடணும் அப்படின்னா அந்த வருண பகவானுடைய அருளாசி நமக்கு கிடைக்கணும். அப்ப நம்ம தாய்கிட்ட நம்ம கேட்கணும், மலையாள காளிகிட்ட பகவதிகிட்ட இந்த வேள்வி நாங்க நடத்துறோம், எங்க மக்களுக்கு தண்ணீர் பஞ்சத்தை கொடுக்காம வருண பகவானுடைய ஆசி வழங்கி மழை பெய்யணும், கிணறு கம்மாய் நீர் நிறையணும், விவசாயம் எல்லாம் சிறப்பா நடக்கணும். ஏன்னா விவசாயி சேத்துல காலை வச்சாதான் நம்ம சோத்துல கை வைக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு பழமொழியே உண்டு. அப்படிப்பட்ட அன்னம் பாலிக்கக்கூடிய அற்புதமான ஒரு விவசாயிகளுக்கெல்லாம் செல்வ செழிப்பான ஒரு விவசாயம் மேலோங்கணும். அப்ப எல்லாருடைய பிரார்த்தனை, கூட்டு பிரார்த்தனை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்படி ஒரு அற்புதமான ஒரு நாளிலே இப்படி ஒரு வேள்வி நடக்கக்கூடியதிலே அபிவிருத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அருளாட்சியானது நமது மலையாள காளியம்மன் மற்றும் பகவதி அம்மன் இந்த இடத்துல இருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு அற்புதமான அருளை குரு பகவானோடு சேர்ந்து, எதற்காக இதை சொல்றோம் அப்படின்னா, குரு பகவான் பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்றோம். அப்போ ஜாதக ரீதியாக எந்த ஒரு தோஷங்கள் இருந்தாலும் அதெல்லாம் குரு பார்த்தால் விலகிரும். ஒரு செவ்வாய் தோஷமா இருக்கட்டும், களத்திர தோஷமா இருக்கட்டும், எந்த தோஷமா இருந்தாலும் சரி, சர்ப்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய தோஷமா இருந்தாலும் குரு பார்வைப்பட்டா அதெல்லாம் விலகிரும் அப்படிங்கிறது குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்றோம். அப்படிப்பட்ட குருவுடைய ஆசி கிடைக்க பிரகஸ்பதி என்று அழைக்கப்படக்கூடிய குரு பகவானுடைய, தேவர்களுக்கு குருவாக விளங்கக்கூடிய குரு பகவானுடைய அருள் இந்த இடத்துல எல்லாருக்கும் கிடைக்கணும். அதே போல அடுத்த கிரகம் அப்படின்னா சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன். முதல்லயே சொன்ன அவருக்கு அதிபதியார் வெள்ளி அப்படின்னா மகாலட்சுமி தான் சுக்கிரனுக்கு அதிபதியான கடவுள். களத்திரஸ்தானம்னு சொல்றோம். சுக்கிர பகவானை என்ன சொல்றோம்? களத்திரஸ்தானம். அது மட்டும் அல்லாது சுகபோக வாழ்க்கை, நம்ம சந்தோஷமா ரொம்ப ஆடம்பரமா வாழ்றோம்னா அதுக்கு காரணம் யார் அப்படின்னா சுக்கிரன் தான். அவர் கொடுக்கல அப்படின்னா நம்மளால வாங்கக்கூடிய எந்த பொருளையும் வாங்க முடியாது. அப்படி ஒரு அருள் கொடுக்கக்கூடிய சுக்கிரன் அசுரர்களுக்கெல்லாம் குருவாக விளங்கப்படக்கூடியவர். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய அருள் இந்த இடத்திலே நிறைந்து மகாலட்சுமியுடைய திருவருள். சுக்கிரன் நல்லா இருக்காருன்னா மகாலட்சுமியுடைய அருள் நமக்கு முழுமையா கிடைக்கும். அதற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய தேவி தான் மகாலட்சுமி. அப்படிப்பட்ட மகாலட்சுமியினுடைய திருவருளும் அதற்கு அடுத்தபடியான கிரகம் நவ கிரகங்களிலே.